வந்து இன்னைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆளுநர் RN Ravi அவர்களை டேட்டே கிடைக்கலங்க, அதனால வந்து தள்ளி போட்டே இருக்கும்ட்டு ஒரு வழியா அது முடிஞ்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா பார்க்கிறேன். இப்ப எய்ம்ஸ் குறித்து பேசும்பொழுது ஒரு சின்ன புரிதல், நம்ம வந்து தமிழ்நாட்டு சார்பாக எப்பயுமே, அதாவது இந்த எய்ம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எய்ம்ஸ் வேணும் எய்ம்ஸ் வேணும்னு கேட்கல. ஏன்னா நம்மளுடைய மருத்துவ கட்டமைப்பு சிறப்பாக தான் இருக்கு, அதனால வந்து நீங்க எய்ம்ஸ் எல்லாம் வேணும்னு யாரும் போய் கோரிக்கை வைக்கல. மத்திய அரசாங்கம் தான் பல ஊர்களையும் எய்ம்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலேயே ஆரம்பிக்கிறோம், மதுரையில தோப்பூர்ல ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இவ்வளவு நிதியில நாங்க செய்வோம்னு சொன்ன பிறகு அதற்கு பிறகுதான் எங்களோட உரிமையை நம்ம கேட்கிறோம். நீங்க செய்யறோம் நாங்க கட்டுறோம்னு சொல்ல பிறகுதான். இப்போ இன்னொருத்தர் பேசும்பொழுது பிலாஸ்பூர் எய்ம்ஸும் அதுக்கு வேறுபாடு இருக்குன்னு சொன்னாங்க. எந்த வேறுபாடும் இல்லை. பிலாஸ்பூர் வந்து 1500 கோடினா முதல்ல மதுரை எய்ம்ஸ்க்கு போடப்பட்ட பட்ஜெட் அதை விட கம்மி 1200 கோடி தான். அதுக்கப்புறம் தான் 2009 வருஷம் ஆன பிறகு இப்ப 2000 கோடி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா காலதாமதம் ஏற்கனவே ஏற்பட்டுருச்சு. அதனால அது பிலாஸ்பூர் எய்ம்ஸும் 27 ஏக்கர்ல கட்டப்பட்டது, நிறைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மல்டி ஸ்பெஷாலிட்டி எல்லாமே இருக்கு. அதனால அதற்கும் இதற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ஒரே வேறுபாடு தமிழ்நாட்டில் கட்டப்படலை அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த நிதி அப்படிங்கிறது இப்ப நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் நடக்கலைன்னா நிச்சயமாக நடக்கிறது. நீங்க வந்து இன்னைக்கு சதர்ன் ரயில்வே லைன்ஸ் நிறைய ஓபன் பண்றாங்க, நேஷனல் ஹைவேஸ் நிறைய லைன்ஸ் ஓபன் பண்றாங்க, பெட்ரோலியம் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 19,000 கோடி ரூபாய் அளவிற்கு கொடுத்திருக்காங்களான்னா ஆமா, ஃபவுண்டேஷன் போட்டிருக்காரு, பன்னாட்டு முனையம் திறந்திருக்காரு. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப வந்து மக்கள்கிட்ட போயிட்டு இந்த ஏர்போர்ட் யார் கட்டினாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மோடி தான் கட்டினாரு. இந்த ரயில்வே லைன் யார் திறந்து வச்சாங்கன்னு தெரியுமா, அது மோடி தாங்க திறந்து வச்சாரு. இந்த ரோடு யார் தெரியுமா போட்டா அப்படின்னு மக்கள் பேசுவாங்களா? எங்களுக்கு ஒரு பெரிய இடர், ஒரு பேரிடர்ல இருக்கோம், நாங்க தண்ணிக்குள்ள நின்றுகிட்டு இருக்கோம், எங்களோட வாழ்வாதாரம் மொத்தமா அழிஞ்சிருச்சு, அரசாங்கத்தால கொடுக்க முடிஞ்ச மிக குறைவான ஒரு தொகையை கொடுக்கணும் அப்படிங்கறதுல மத்திய அரசாங்கத்திற்கும் பங்கு இருக்கு, அவங்களும் கொடுக்குறாங்க அப்படிங்கறதுல மக்கள் வந்து அதை பெருமையா நடப்பாங்களா? நீங்க இந்த ரோடு யார் போட்டாங்க, இந்த ரயில்வே லைன் யார் விட்டாங்க, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் யார் பண்ணாங்கிறது மக்கள் வந்து அதை தெரிந்து கொள்வது பெரிய அக்கறையெல்லாம் காட்டுறது கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு என் வீட்டுல சின்ன,
NDRF நிதியிலேருந்து உடனடியா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிருக்கணும்னு சொல்றீங்க.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் இப்ப நிறைய தடவை நம்ம பேசிட்டோம், SDRF நிதியில நமக்கு முறையாக வந்து சேர வேண்டிய நிதி மட்டும்தான் வந்திருக்கிறது, அதை தாண்டி ஒரு நிதியும் வரல.
கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கடுமையான நிதிச்சுமையில இருக்கோம். நான் இன்னுமே கூட யோசிக்கிறேன், நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சென்னை காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு 6000 ரூபாய் நிவாரண நிதின்னு ஒதுக்கும் பொழுது திருநெல்வேலியில அவ்வளவு பெரிய இடர் ஆரம்பிக்கல, அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் ஆரம்பிச்சது. ஒருவேளை அன்னைக்கு அவ்வளவு பெரிய பேரிடர் அங்கே நடந்துருச்சுன்னா இந்த 6000 நிதியில கூட கொஞ்சம் குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இன்னும் அமௌண்ட்டை குறைச்சிருப்பாங்க, இல்ல வந்து ஃபில்டர் போட்டு நிறைய பேர் கொடுக்க கூடாதுங்கிறது மனம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லைங்கிறது முக்கியமான பிரச்சனை. இந்த பக்கம் நீங்க பார்த்தோம், பொங்கல் பரிசுக்கு 1000 ரூபாய் அடுத்து ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. மகளிர் உரிமை தொகைக்கு நம்ம மாசம் மாசம் 1000 1 கோடி ரூபாய் நீங்க வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் 1000 1 கோடி பேருக்கு கொடுக்கணுங்கிற கட்டாயம் இருக்கிறது. அப்ப கடுமையான நிதிச்சுமை இந்த நேரத்துல நீங்க மாநில பேரிடர் நிதியை மட்டும் வச்சுட்டு சமாளிங்கன்னா எதுவுமே சமாளிக்க முடியாது. ஏன் இப்ப இதே பாஜக காரர்கள் அவங்க என்ன ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, நாங்க கொடுக்கிற 450 கோடியில தான் இந்த நிவாரணம் கொடுக்கப்படுகிறது. 5400 ரூபாய் மோடி கொடுக்கிறாரு, வெறும் 600 ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் சேர்த்து கொடுக்குறாங்கன்னு மிகப்பெரிய பச்சை பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க? இப்ப வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில கொடுக்க போற நிதி என்ன சொல்லுவாங்க? இப்ப எதுவுமே மோடி கொடுக்கல. அவங்க அந்த ஒரு பொய்யான வாதம் வச்சாலும் இந்த ஒரு வாதம் வைப்பாங்களா? எங்களுக்கு எந்த நிதியும் கொடுக்கல, தமிழ்நாடு அரசாங்கம் தான் அவங்க கையில வந்து காசு எடுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா? இங்க வந்து கிட்டத்தட்ட எப்படி ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஏன் மறுபடியும் மறுபடியும் இந்த நிதி சிக்கல் குறித்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதுனா, கிட்டத்தட்ட ஒவ்வொரு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் முனிசிபாலிட்டி ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. நாங்களா பார்த்து ஏதாவது செய்வோம், அதை நீ வச்சுக்க, அதுக்கு மேல எனக்கு ஒன்றும் கேட்காத, நான் நேரடியாக திட்டங்களை தூக்குவேன். இதெல்லாம் யாருடைய பணம்? சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியா பணம் வருதா? ஏதாவது நாடுகள் கொடுக்குறாங்களா? வேர்ல்டு பேங்க் சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியா பணம் கொடுக்குறாங்களா? கிடையாது. அங்கேயும் நிறைய கடன் வாங்குறாங்க, கடன் சுமை அதிகமாகி
அவங்களுக்கும் ஃபண்ட் கிரைசிஸ் இருக்கு. அது அவங்களுக்குன்னு நம்ம தனியா பிரிச்சு சொல்ல முடியாது. மத்திய அரசுக்கும் ஃபண்ட் கிரைசிஸ் இருக்குதானே.
இருக்குங்க. ஃபண்ட் கிரைசிஸ் இருந்தாலும் இப்ப நமக்கு ஸ்டேட் நம்ம கொடுக்குற பணமும் நமக்கு வர்ற பணம் கொடுக்கற நிறைய பேசணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி செயல்பட்டு இருக்கோம். நீங்க ஏதாவது பார்த்து செஞ்சீங்கன்னா தான் நாங்க இங்க வேலையை செய்ய முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு மோசமாக இருக்கு. இவ்வளவு பேர் நிதி சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து எப்படி மீள முடியும்னு தெரியல. நீங்க வந்து ஜிஎஸ்டி நிதி நம்ம அதனால தான் முதல்ல கேட்டாங்க, ஜிஎஸ்டி நிதியில எங்களுக்கு தொடர்ச்சியா காம்பன்சேஷன் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல 5 வருஷம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல கிடையாது. ஜிஎஸ்டி நிதியில அதிகமான பங்களிப்பு யார் கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு வந்து 2வது இடத்துல இருக்கும், 3வது இடத்துல இருக்கும். ஆனா நீங்க தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் திருப்பி கொடுக்குற பணம் என்பது குறைவாக இருக்கும். நீங்க இன்னைக்கு பார்த்திருக்கலாம், இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்றாரு, தயவு செய்து இந்த பேரிடர் நிதி கேட்கிறதையோ இல்ல வந்து டோக்கியோக்கு நேரடியாக சென்னையில இருந்து விமானம் விடுங்க, பெனாங்கு சென்னையில இருந்து விமானம் விடுங்கன்னு போன்ற விஷயங்கள் சொல்வதையோ நீங்கள் அரசியல் முழக்கமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, சென்னையில நடந்த இதே மாதிரி நலத்திட்ட உதவிகள் வரும் பொழுது ஸ்டாலின் எப்படி அரசியல் பேசலாம், ஸ்டாலின் எப்படி அரசியல் பேசலாம்? அவர் அன்னைக்கும் அரசியல் பேசல. மக்களுக்கு தேவையான இந்த விஷயங்கள் செய்யுங்க, எங்களுக்கு வந்து உடனடியாக ஜிஎஸ்டி நிதியை நிலுவையில் இருக்க கொடுங்க, எங்களுக்கு இந்த நிலுவைத் தொகை இருக்கு அதை கொடுங்கன்னு சொல்லி அன்னைக்கும் அவர் அரசியல்னா இந்த மாதிரி ஒரு தேர்தல் அரசியல் பேசல. அதனாலதான் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இல்ல இது தேர்தல் அரசியல் நான் பேச வரல, இது அரசியல் முழக்கம் அல்ல, எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு கடுமையான பேரிடர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்த பிறகு அவர் எதற்காக வந்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் செய்திருக்க வேண்டியது என்ன? தமிழ் சவுந்தரராஜன் வர்றாங்க, எந்த கெப்பாசிட்டியில வர்றாங்க, அவங்க ஆளுநரா வர்றாங்களா, நான் முன்னாடி
உங்க ஆடியோ வரல ஜெகதீஸ்வரன், வீடியோவும் வரல. சொல்லுங்க.
எந்த கெப்பாசிட்டியில வராங்கன்னு தெரியல. ஆனா நீங்க வந்த பிறகு கடுமையான மக்கள் பேரிடர்ல இருக்கிறாங்க, கடுமையான துன்பத்துல இருக்கிறாங்க. அப்ப ஓகே, கடுமையான துன்பத்துல இருக்கீங்க, நீங்க உங்களால முடிந்த உதவிகளை செஞ்சீங்க. நீங்க ஒரு பாஜக பிரதிநிதியாகவோ இல்ல ஆளுநராகவோ பிரதமர்கிட்ட பேச வேண்டியதானே. நீங்க பேரிடர் நிதி கொடுத்துதான் ஆகணும், மக்கள் அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க, மக்களை மீட்க முடியாத அளவிற்கு பெரிய துன்பத்துல இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க
மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரஸ் மீட்ல சொன்னாங்களே, என் கண் முன்னாடி தான் வந்து பிரதமர் ஃபோன் பண்ணி எல்லா உதவிகளையும் செய்யுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டார் அப்படின்னு சொன்னாங்களே. அப்ப இவங்க வந்து அதையும் போய் சொல்ல தானே செஞ்சிருப்பாங்க. இப்ப வந்து பார்த்துட்டு போயும்.
என்ன அதான் எனக்கு புரியவே இல்லை. நீங்க நிர்மலா சீதாராமன் நேரடியா பாத்துட்டாங்க, தமிழிசை வந்து ஒரு ஏதோ கெப்பாசிட்டியில வந்து பாத்துட்டு போயிட்டாங்க. மத்திய குழு வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் திருநெல்வேலி தூத்துக்குடியில பாத்துருச்சு, சென்னையில வந்து ஆறாவது நாள் ஏழாவது நாள் பாத்துருச்சு. இதற்கு பிறகும் உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க என்ன தண்ணி எல்லாம் வடிஞ்சு எல்லாம் திரும்ப ரிஹாபிலிட்டேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு வரோம்னு சொல்ல போறீங்களா? தேவை இப்பதானே இருக்கு. இப்ப நீங்க நம்ம ரோடு போடணும், எலக்ட்ரிக் லைன்ஸ் எங்கெங்க போயிருக்கோ அதை சரி பண்ணணும், மக்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வேலைகள் பண்ணணும், மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாங்க சும்மா போன் பண்ணி கேட்போம். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இந்த மிச்சாங் புயல் அடிக்கும் போது கூட பிரதமர் மோடி அவர்கள் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கால் பண்ணி பேசுறாரு, நாங்க ஆதரவா இருக்க கவலைப்படாதீங்கன்ட்டு. ஸ்டாலின் அவர்களுக்கு பேசலையே. ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு முடிச்சதுக்கு பிறகு அவர் ரிப்போர்ட் கொடுக்கும் போது அவர் ஓகேன்னு சொல்லி பேசுறாரு. அது ஒரு மாற்றம் தான், மனப்பான்மை தானே, அது செஞ்சிருக்கணும்ல. நாங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, நாங்க துணை இருக்கோம்.
பேசுவோம். இல்ல, ஆதவன் முதைய குறுக்கிட்டாரு.
குஜராத்
நான் ஜெகதீஸ்வரன் கேள்வியையும் முன் வச்சுட்டு ஆதவன் அதற்கான பதில சொல்லிருங்க. ஆதவன், நீங்க முதைய குறுக்கிட்டீங்க, அந்த குறுக்கீடலையும் சொல்லிருங்க. இப்ப ஜெகதீஸ்வரன் கேட்கிறாரு இல்லையா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் காலங்காலமா நடக்கிறது தான். ஆனால் இன்னைக்கு பேரிடர் காலத்துல இன்னைக்கு வரைக்கும் தண்ணிக்குள்ள நிக்கிறவங்களை காப்பாத்துறதுக்கான முயற்சிகளை தானே முதல்ல எடுக்கணும்னு கேட்கிறாரு
முதல்ல நான் சகோதரர் பிரசன்னா அவருடைய, அதாவது நான் அறிவே இல்லாம பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. மிகப்பெரிய அறிவுஜீவியா வந்து பிரசன்னா இருக்கலாம், இருந்துட்டு போகட்டும், எனக்கு எந்த ஆச்சரியம். என் சகோதரர் ஒருத்தர் ரொம்ப மிகப்பெரிய அறிவாளியே சந்தோஷம் தான். ஆனா என்ன அறிவு இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த அடிப்படையில் சொன்னான்னு தெரியல, பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோம்.
சார். அவர் அந்த மீனிங்ல சொல்லல. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல நீங்க அது எல்லாத்தையுமே நீங்க நெகட்டிவாவே இன்டர்பிரேட் பண்றீங்க
ஆனா ஒரே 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 மேடம் என்ன பேச விடுங்க. அவருக்கு நீங்க வக்காலத்து வாங்காதீங்க, அவருக்கு நீங்க வக்காலத்து வாங்க மேடம், அவருக்கு நீங்க வக்காலத்து வாங்காதீங்க, அவர் பேசட்டும் விடுங்க.
சார். ரெண்டு விஷயம் இருக்குது சார். நான் அவருக்கு வக்காலாத்து வாங்கணும்னு அவசியம் இல்ல, வக்காலாத்து வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல
ரெண்டாவது ஒரே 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 மேடம் மேடம் என்ன பேச விடுங்க மேடம். நீங்க அவங்க ரெண்டு பேரும் நீங்க வக்காலத்து வாங்குறீங்க, திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நீங்க உட்காந்து வாங்குறீங்க.
சார்.
அதான் நான் பேசுறேன், எல்லாம் பேச போறது இல்ல, ஒரு நிமிஷம் விடுங்க, என்ன பேச விடுங்க மேடம்.
நீங்க அவங்கள நான் வந்து கண்டிக்காத மாதிரியே நீங்க ட்ரீட் பண்றீங்க. அவர் அறிவு இல்லைன்னு உங்களுக்கு எந்த இடத்துல சார் சொன்னாரு சொல்லுங்க?
மேடம் மேடம் ரீப்ளே பண்ணி பாருங்க, ரீப்ளே பண்ணி பாருங்க.
சரி சார், சரி சார்.
நீங்க அவங்க வக்காலத்து சரி மேடம், என்ன பேச விடுங்க. அவர் சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த மெட்ரோ ரயில்ல நிதி ஒதுக்கீடை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. மிக தெளிவாக இவரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கை இந்த கையில வச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்க, ஏன்னா எனக்கு திடீர்னு இப்ப எனக்கு புள்ளிவிவரம் கிடைக்கல பேசுறதுக்கு, அதை வச்சு நான் சொல்றேன். அதாவது டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, இது தொடர்பாக மத்திய அரசு தமிழ்நாடு அரசு மொத்தம் 7 முறை கடிதம் எழுதியுள்ளது. முன்னேற்ற திட்ட மதிப்பில் 15 விழுக்காட்டை பங்கு முதலீடாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தி வருகின்றது. திட்ட மதிப்பீட்டில் 15 விழுக்காடை பங்கு முதலீடாக வழங்க வேண்டும் என்று மாநில அரசாங்கம் மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்றது. டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு. கேட்கிறதே 15% தான், 61,000 கோடியை கேட்கல.
ஆதவன் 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 ஆதவன், நான் சொன்ன வார்த்தையை வேணா நான் இப்ப வேணா திரும்பவும் வேணா சொல்றேன்.
சகோதரர் பிரசன்னா அவர்கள் நல்லா கவனிக்கணும் அந்த விஷயத்த. கேட்கிறதே இல்ல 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 அவரு
ஏன்
பங்கு முதலீடுங்கிறது என்ன?
ராமதாஸ் அவர்கள்
பங்கு
பிரசன்னா இருங்க
கேட்டது அவர்
முதலீடுங்கிறது என்ன? திட்ட முதலீடுங்கிறது
இருங்க.
மத்திய
என்ன?
சரி சரி, நீங்க அந்த அறிக்கையை நானே சுட்டி காண்பிச்சுட்டேன் சார், நானே சுட்டி காண்பிச்சு தான் கேட்டேன்.
அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுக்க ஒத்துக்கிட்டது. இல்ல மத்திய அரசாங்கம் கொடுக்க ஒத்துக்கிட்டது
ஏங்க மிஸ்டர்
பேசுவோம் திரு, பேசலாம் திரு.
10% தான்,
ராதவ்,
அது சரி, ஜெகதீஸ்வரன் நீங்க முடிச்சிருங்க.
15% ஒத்துக்கல. இல்ல அவங்க ஒத்துக்கல, 10% தான். மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்ட 10% தாங்க.
ஏங்க
10%ல 5% கொடுத்துட்டாங்க.
மிஸ்டர் ஆதவன், மிஸ்டர் ஆதவன், மிஸ்டர் ஆதவன், தயவு செஞ்சு ஒண்ணு படிச்சுட்டு வாங்க, இல்ல படிச்சவங்க சொல்றதையாவது கேளுங்க.
5% கொடுத்தா உங்க பொய் பித்தளை தான் அதே இல்ல சகோதரா, உங்க பொய் பித்தளை எல்லாம் வேற எங்கேயா வச்சுங்க சகோதரா, இங்க வேண்டாம் சகோதரா. இல்ல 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 நாங்களும் இல்ல இல்ல நாங்க படிக்கவே
திரும்ப
அதுல
இல்லைங்க.
திரும்ப அந்த இடத்துல
நாங்க எனக்கு
வார்த்தை ரொம்ப தெளிவா
நிக்காதீங்க
அறிவே இல்லைங்க,
தான் மரியாதைக்குரிய ஐயா
பிரசன்னா, பேசலாம்.
நீங்க பெரிய அறிவாளிங்க.
ராமதாஸ் போட்டிருக்கார்.
ஏங்க
இல்ல
என்ன போட்டிருக்கார்?
நீங்க பெரிய அறிவாளிங்க, நான் படிக்கவே இல்லைங்க இல்லைன்னு சொல்ல.
பங்கு முதலீடே நீங்க என்ன கொடுக்கல, பங்கு முதலீடே நீங்க என்ன கொடுக்கல.
ஆனா மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டது, மத்திய அரசாங்கம்
சார், சார் அவர்
அதை கொஞ்சம் கிளாரிஃபை
ஒத்துக்கலீங்க, மத்திய அரசாங்கம்
நீங்க
பண்ணுங்க.
ஒத்துக்கலீங்க, மத்திய அரசாங்கம் ஒத்துக்கலீங்க அதுக்கு.
திரும்ப திரும்ப அந்த அறிக்கையை மிஸ்இன்டர்பிரேட் பண்றீங்க சார், மிஸ்இன்டர்பிரேட் மிஸ்லீட் பண்றீங்க நீங்க அந்த அறிக்கையை.
ஏங்க மத்திய அரசு நான் மிஸ்இன்டர்பிரேட், அவங்க தான் மிஸ்இன்டர்பிரேட்.
அந்த அறிக்கையை மிஸ்லீட் பண்ணாதீங்க.
நான் மிஸ்இன்டர்பிரேட்
அந்த அறிக்கையில
ஆதவன் ஆதவன்
பண்ணல, I am not misinterpreting. அவர் பிரச்சனை தான் மிஸ்இன்டர்பிரேட் பண்றாரு.
ஆதவன் ஆதவன், நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
அதாவது 15% பங்கு முதலீடை மத்திய அரசாங்கம் ஒத்துக்கல.
நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் கேட்டு உள்வாங்கிங்க, மக்கள் தெளிவடையட்டும்.
ஏங்க
ஆதவன் ஒரு
சார்
ஏங்க நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
நிமிஷம்.
நான்
முதல் கட்ட
பங்கு முதலீட்டு தொகை 15%.
சொல்லி முடிச்சிடறேன், பேசுங்க. நான் சொல்லி முடிச்சா பேசுங்க நீங்க. நான் சொல்லி முடிச்சிடறேன் அப்புறம் பேசுங்க.
ஆதவன் இல்லைங்க, இல்ல நீங்க தவறா சொல்றீங்க, அதை நான் திருத்த முற்படுறேன்.
பங்கு இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன் சகோதரா. சகோதரா நான்
பங்கு முதலீட்டு தொகை அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டோடைய initial deposit 15% from the central government.
நீங்க சரியாக இருக்கட்டும், பட் நான் சொல்லி முடிச்சா அப்புறம் பேசுங்க. ஏங்க நான்
இது சம்பந்தமா
அதை ஏன் நீங்க என்ன கொடுக்கல?
அதான் மத்திய அரசாங்கம் செய்யலன்ற
இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு
அதை ஏன் நீங்க என்ன
ஒத்துக்கல.
கேள்வியை முன் வச்சிருந்தோம்.
கொடுக்கலன்னு தான் சொல்றார்.
வரலாறு.
மத்திய அரசாங்கம்.